அண்டவரும் அருமை ரசிகரமாக இருக்கின்ற இயசகி சாம தாலியை நான் வாழ்த்து வரையறுக்கிறேன் நாம் நாற்பது நாள் தியானம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தையை தேவன் கொடுத்து நம்மை நேர்த்தியாய் நடத்துகின்றார் இன்றைக்கும் தேவன் நல்ல ஒரு வார்த்தையை எடுத்து நம்மை நடத்துவார் என்பது சந்தேகமில்லை இன்றைக்கு நாம் இருபத்தி ரெண்டாவது நாளிலே அடியெடுத்து வைத்துள்ளோம் கர்த்தரை நாம் மாத்திரம் இப்படுவதாக கர்த்தர் விசேஷமாய் நேர்த்தியாய் ஞானமாய் நடத்துகின்றார் அவருடைய வார்த்தையைக் கொண்டு ஆரோக்கியம் பெற செய்து சத்துவம் பெற செய்து அவருக்குள்ளே திருவசமகி ஞானப்பாலை ருசித்து வளர செய்கின்றார் அதற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் கத்தோடைய பரிசுத்த நாமத்திற்கு மாத்திர மைமை உண்டாவதாக இன்றைக்கு தேவன் கொடுக்கின்ற ஒரு விசேஷமான ஒரு வார்த்தை எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்கின்றது நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் நம்மை எச்சரிப்பு கொடுக்கின்றார் நாட்கள் பொல்லாதவை ஆனப்படினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இன்றைக்கும் தோண்டிய சமூகத்தில் நம்முடைய காரியங்கள் எல்லாம் இவ்வாறு தான் காணப்படுகின்றது கிறிஸ்துக்களாக நாம் காலங்களை பிரயோஜனப்படுத்தி கொள்ளாமல் மனம் போன போக்குள்ள போகின்றோம் கால் போன போக்குள்ள போகின்றோம் அல்லது யாராவது நம்ம கூப்பிட்டு போனாங்க அப்படியே போய் விடுகின்றோம் இப்படியாக நம்முடைய நாட்கள் ஒவ்வொரு நாளும் அநீதியாய் கடந்து கொண்டு செல்கின்றது பாவத்தினால சாபத்தினால மனமாற்றம் பண்ண முடியாமல் லைத்து நிற்க முடியாமல் இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தோடு நம்முடைய வாழ்க்கை கடந்து செல்கின்றது இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கின்ற ஒரு காரியம் நாட்கள் பொள்ளாதவைகளானபடியால் காலத்தை கொள்ளும் என்று சொல்லி இன்றைக்கு இருக்கின்ற காலத்திலே கொடுமை அதிகமாய் காணப்படுகின்றது பாலியல் கொடுமை வெச்சார கொடுமை வெசித்தன கொடுமை இன்னும் களவு கொலை திரட்டு இன்னும் பொய் பொறாமை பிறருக்கு விரோதமாய் எழும்புதல் பிறனுடைய குடும்பங்களை கெடுக்குதல் இப்படி அநேக விதமான பாவங்கள் நிறைந்த ஒரு உலகத்தை நாம் வாழ்ந்து வருகின்றோம் அதுவும் இன்றைக்கு இருக்கின்ற சமூகமானது போதைப் பொருளுக்கு அடிமையாகி மது கஞ்சா பேடி சிகரட்டேன் எல்லா விதமான தீய பழக்கத்திற்கு அடிமையாகி இன்றைக்கு தலைமுறை அழிந்து கொண்டு வருகின்றது காரணம் ஒரு முறையான ஒரு தெளிவு இல்லாமல் போதைக்கு அடிமையாகி தான் செய்கின்றது என்னது என்று கூட தெரியாத அளவிற்கு இன்றைய சமூகம் சீர்கட்டு காணப்படுகின்றது இந்த சூழலில் தேவனம் பார்த்து நாட்கள் பொல்லாதவை ஆணப்படினால் காலத்தை பிரோஜனப்படுத்திக்கிறேன்னு சொல்லி அன்புக்கு ஒரு தேவ இன்றைக்கு நீங்கள் இந்த பாவமான வாழ்க்கையை விட்டு உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள் சாபமான காரியங்களை விட்டு பாதுகாத்து கொள்ளுங்கள் கிறிஸ்துக்களாக உண்மையோடு உத்தமத்தோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள் இன்றைக்கு நண்பாவா ஒரு வாட்டி பண்ணிப்பார் ஒன்றும் செய்யாத லைட்டை கடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிலாம் நம்மை மயக்குவார்கள் அது போன்ற மதுபானத்திற்கு இடம் கொடுக்காமல் போதைக்கு இடம் கொடுக்காமல் விபச்சாரத்துக்கு இடம் கொடுக்காமல் களவுக்கு இடம் கொடுக்காமல் நம் விலைக்கு காத்து கொள்ள ஞானமாக இருக்க வேண்டும் நமக்கு ஞானம் மிக மிக முக்கியமான ஒரு காரியமாக காணப்படுகின்றது ஆகவே நீங்கள் கிறிஸ்துவோடு கூட நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் கூடிய வாலிபனே வாலிப தம்பி தங்கச்சியே இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் குறை குறிவைத்து நீங்கள் சாத்தான் உங்களை கீழே விழப்பின்றான் காசு எங்கள் பேரில் பணம் என்கின்ற பெயர்லே உங்களை மதிமயங்க செய்து பாவத்துக்குள்ளாக நடக்க செய்து நம்மை நாசம் பண்ணுகின்றான் சமீபத்தில் நாம் செய்தளில் கைப்பற்றிருப்போம் இளம் வாலிபர்கள் இளம் வாலிய பெண்கள் பணத்திற்காக தன்னை விற்கின்ற அளவிற்கு காணப்படுகின்றார்கள் சாதாரணமாக ஒரு விடுதி மாற ஆரம்பித்த காரியங்கள் கலப்பக்குள்ளே அங்கே போய் உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் பாலியல் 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 விபச்சாரமாய் காணப்படுகின்றது அது ஒரு தொழிலாயிட்டாங்க இன்றைக்கி இன்டர்நெட் வாயிலாக விபச்சாரம் நடக்குது செல்ஃபோன் வாயிலாக விபச்சாரம் நடக்குது இனி தெரிந்தவர்கள் தெரியுன்னு சொல்லி மறைமுகமாக விபச்சாரம் பண்ணுகின்றார்கள் இப்படி எல்லாம் விபச்சாரத்தின் சூழ்ச்சியாக காணப்படுகின்றது சத்ருவானவன் நாம் எதிர வீக்கா இருக்கின்றோமோ அந்த கருத்தையே போக்கஸ் பண்ணி நாம் அதுக்குள்ளாக வீழ்த்த வகை பார்ப்பான் சற்று பொறுமையோடு ஞானத்தோடு நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் இது போன்ற பாவத்துக்கு உங்களை உங்களுக்கு காத்து கொள்ள முடியும் அதற்கு ஒரே தீர்வு கிறிஸ்துவாகிய வார்த்தைகள் மாத்திரமே நீங்கள் கிறிஸ்து என்று சொன்னதும் ஒரு மதம் என்று எண்ணாதீர்கள் இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் வருகின்ற பொழுது அது உங்களை மனமாற்றம் அடைய செய்கின்றது சிந்தனை தெளிய செய்கின்றது உங்கள் நல்வழியிடத்தில் உதவி செய்கின்றது இந்த வேதத்தை நீங்கள் உயிர்களாக பற்றி கொண்டால் கட்டாயம் உங்களை பாவமான வாழ்க்கையிலிருந்து உங்களை விலைக்கு காத்து கொள்ள முடியும் அதில் பாருங்கள் முற்காலத்தில் அதையே பேசுகிற ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் மாதம் முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாக இருந்தீர்கள் இப்பொழுது கர்த்தருக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் வெளிச்சத்தின் பிள்ளை நடந்து கொண்ட நினச்சி நான் பாருங்கள் நம்ம முன்னோடைய காலத்தில் பாவங்கள்லாம் நம்ம காணப்பட்டோம் எப்படி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுக்கு முன்பாக ஸோ கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுக்கு முன்பாக பாவத்தோடு சாபத்தோடு வியாதியோடு தான் நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்து வந்தது ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு நம்ம வெளிச்சத்தின் பிள்ளையாக நடக்க கற்றுக்கொண்டோம் ஆவின் கணிகள் நம்மை நிரம்பி காண செய்கின்றது இன்றைக்கு அவர்களை நோக்கித்தான் இந்த காரியங்கள் எல்லாம் சூழ்ந்து வருகின்றது பாவத்திலே பிறந்து பாவத்திலே மடிவது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம் அல்ல ஆகவே நம் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளையாக வாழ வேண்டும் என்பதை தான் தேவன் விரும்புகின்றார் ஆக இது போன்ற பாவ நாசங்களுக்கு விலகி நம்மை காத்து கொள்ள வேண்டும் அதற்கு ஒரே தீர்வு கிறிஸ்து யூசுப் மாத்திரமே அவரை விசுவாசியுங்கள் அவரிடத்தில் எவ்வியுங்கள் அவரிடத்தில் உண்மையாயிருங்கள் அவங்களுடைய எல்லா விதமான பாவங்களும் உங்களை விட்டு விலகி கடந்து போகும் என்றும் சந்தேகம் இல்லை பாவமானது வீதிகள் தோறும் பதிவிற்கும் சந்துகள் வீட்டிற்கும் வீற்றிருக்கும் எப்பொழுது விளங்கலாம் என்று வகை பார்த்து கொண்டே இருக்கும் எப்படி வீடன் குருவியை அடிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம் அதே போல் பாவம் செய்கின்ற ஆத்மாவானது எப்பொழுது அவர்களை விளப்படலாம் என்று வகை பார்த்து கொண்டே இருக்கும் அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த பொல்லாத உலகத்தில் பாவத்தில் சிக்கி நீங்கள் நாசம் மோசம் போகாமல் ஞானமாய் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டு உங்களை இது போன்ற பாவங்களுக்கு விலக்கி காத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கட்டாயம் கிறிஸ்தவங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கின்றார் அலைய லையா அதில் பாருங்கள் அதே எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதின்தான் வந்து பாருங்கள் ஆனால் நீங்கள் ஞானமற்றவர்கள் போல் நடவாமல் ஞானங்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து என்று நாம் பார்க்கின்றோம் நாம் மதியற்றவர்களாய் மதியில்லவர்களாய் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் பாவத்திலே நாம் மாட்டிக்கொள்வோம் நம்ம ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும் நம்மோடு இருக்கின்றவர்கள் எப்படி கீழே விழா பண்ணலாம் என்று வார்த்தைகள் மூலமாகத்தான் பேசுவார்கள் நல்ல மனமிட்டு பேசுவாங்க வண்டி வண்டியாக பேசுவாங்க கடைசியில் பார்த்தா நம்மளை அசிங்கப்படுத்தி விட்டு அவமானப்படுத்தி விட்டு போய்கிட்டே இருப்பாங்க அதனால் ரொம்ப கவனமாக இருங்க ரொம்ப நியாயமாக இருங்க ரொம்ப தெளிவாக இருங்க செய்து இந்த வேதத்தை விட்டு பின் மாறி போகாதீங்க இந்த வேதனுடைய வார்த்தை உங்கள் இறைத்துல இருக்கின்ற பொழுதும் உங்கள் செஞ்சில் இருக்கின்ற பொழுதும் எந்த விதமான பாவம் உங்களை சோழ்ந்து கொள்ளாது தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு விளக்காக வெளிச்சமாக ஒளியாக வழியாக சத்தியமாக இருந்து நீங்கள் மதியமயங்க நிறுத்தி அந்த வார்த்தை உங்களை புஷ்டி பெற செய்து அந்த இடத்தை அந்த பார்த்துட்டு விலகி செல்ல உதவி செய்யும் ஆகவே கவனமாக இருங்கள் ஞானமாயிருங்கள் அன்பு தேவஜனமே ஜனமே இன்றைக்கத்தினுடைய வார்த்தை உங்கள் நோக்கி தான் வருகின்றது ஞானமுள்ளவர்களாக இருந்து நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் கட்டாயம் இது போன்ற பாவத்திலிருந்து நீங்கள் விலைக்கி உங்களை காத்துக்கொள்ள முடியும் என்று சந்தேகமில்லை ஞானமாயிருங்கள் நீங்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகள் நீங்கள் கிறிஸ்துவின் மகன் கிறிஸ்துவின் தேவன் உதவி செய்வார் விடுவிக்க வல்லவராக இருக்கின்றார் உங்களை காத்துக்கொள்ள வல்லவராக இருக்கின்றார் நீங்கள் ஞானத்தோடு செயல்பட்டால் எந்த பாவத்துக்கும் நீங்கள் மூழ்கிப் போக வேண்டிய அவசியம் இல்லை நம்மளை புரியாதவர்கள் அநேகர் காணப்பட்டாலும் கிறிஸ்துக்களாக நீங்கள் வாழுகின்ற பொழுது ஏற்ற நேரத்தில் உங்களை புரிந்து கொள்ள உதவி செய்வார்கள் நீங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில் மனம் திரும்பி வாழுகின்ற பொழுது அதுவரை இருந்த கூட்டங்கள் நீங்கள் தெளிந்த பிறகு உண்மையோடு உத்தமத்தோடு வாழ முற்படுகின்ற பொழுது உங்களை தேடி யாரும் வரமாட்டார்கள் உங்களுக்கு அன்பு காட்ட ஆள் இருக்காது உங்களோடு பேச ஆள் இருக்காது காரணம் நீங்கள் கிறிஸ்துக்குள் மனம் மாறிவிட்ட காரணத்தினால் அதுவரை இருந்த நண்பர்களெல்லாம் உங்கள்ட்ட விலகி செல்வார்கள் உண்மையாகவே கிறிஸ்டின் அன்பை கொண்ட மனிதர்கள் மாத்திரமே உங்களோடு நட்புறவிலே காணப்படுவார்கள் உங்களுடைய கவலை கண்ணீர் கஷ்டம் எது வந்தாலும் சரி உங்களோடு தோல் கொடுப்பார்கள் வெறும் பேருக்காக புகழுக்காக வருகின்றார்கள் நமக்கு தோல் கொடுப்பதில்லை ஆக மிகுந்த கவனமாக இருங்கள் ஞானத்தோடு புத்தியோடு நீதியோடு நியாயத்தோடு நிதானத்தோடு செயல்படுங்கள் உங்களுக்குள்ளே நீதி நியாயம் நிதானம் கண்டிப்பாக காணப்பட வேண்டும் அப்படி செயல்படுகின்ற போது நாம் ஒரு ஜெயமுள்ளர் வாழ்க்கை வாழ முடிய வேண்டிய வார்த்தை சொல்கின்றது கர்த்துடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள் துன்மாத்திற்கு எதுவான மதுபானவெறி கொள்ளாமல் ஆவினால் நிறைந்து சங்கீதங்களாலும் கீர்த்தனைகளாலும் ஞானப்பாடுகளாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டுங்கள் உங்கள் ஈதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கத்தராய கிறிஸ்திய நாமத்தினால் எப்பொழுதும் எல்லாவற்றையும் விதாகியத்தையோட ஸ்தோத்தரியுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம் பாருங்கள் வேஸ்ட் ஐந்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது ஆகிய வசதங்கள் எப்படி சுட்டி காட்டுகின்றது நாம் வந்து மதுபான வெறி கொள்ளக்கூடாது என்னுடைய சித்தம் இன்னதன்று உணர்ந்து கொள்ள வேண்டும் மதுபான வெறி கொள்ளாமல் நாம் புத்தியாக நடந்து கொள்ள வேண்டும் சங்கீதங்கள் நாம் ஞானப்பாட்டினால் திருவசனம் திருவசனமாகிய ஞானப்பாடனாலும் நம்மை கிறிஸ்துவளாக பார்த்துக்கொள்ள வேண்டும் காது கொள்ள வேண்டும் நம்முடைய இருதயத்தை கிறிஸ்துவோடு கூட எப்பொழுதும் ஒன்றிசைந்து காத்து கொள்ள வேண்டும் எப்பொழுதும் அவரை கீர்த்தனம் பண்ணி துதித்து பாடி மகிழ்ந்து நாம் காணப்பட வேண்டும் அது மாத்திரமல்ல இருபத்தி ஓராம் மாதம் சொல்லியுள்ளது தெய்வ பயத்துடைய ஒரு ஒரு குறை கீழ்ப்படுத்தும் நான் பார்க்கின்றோம் பாருங்கள் எவ்வளோ அழகாக சொல்லியிருந்தது தெய்வன் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள உதவி செய்கின்றார் நீங்கள் ஆதீரை செய்த அதே பாதத்தன்மை செய்யாதங்க என்று உணர்த்துகின்றார் அது மாத்திரமல்ல ஞானத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று பூர்த்தி செல்கின்றார் அதோடு நின்றுவிடாமல் மதுபான பிரியராக இருக்காதிங்க எப்பொழுதும் கிறிஸ்துக்குள்ள ஏகசந்தியோடு அவர் சித்தம் என்ன என்பதை புரிந்து கொண்டு அவருக்கும் நம்ம வாழை கற்றுக்கொள்ளணும் அவரை பண்ணணும் அவர் துதிக்கணும் அவர் பாடணும் அவரை போட்டணும் அவரையே நாம் இப்பொழுதும் போற்றி தூத்து பாடிக்கொண்டே இருக்கின்றனோம் அப்படி இருக்கின்ற பொழுது கிறிஸ்துவ மேலுள்ள ஒரு தேவைப்பயத்தை நம்ம வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி வாழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையானது அவர் சொல்லி எப்படி நாம் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள முடியும் நாம் ஒரு ஆசிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் வெளிச்சத்தின் பிள்ளைகளால் நம்மை நடத்தக்கூடும் நம்ம எந்த பாவங்களோ சாவங்களோ நம்மை சோழ்ந்து காணப்படாது நான் தன்னுடைய சமூகத்திலே ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும் நம்மை காணுகின்றவர்கள் கிறிஸ்துவ நன்மை கண்டு கொள்வார்கள் நாம் மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கின்ற பிறகு வாழ்வோம் நம்மை சுற்றி ஆயிரத்திமீ நடக்கலாம் நீங்கள் கிறிஸ்துவை மாத்திர நம்புங்கள் என்னுடைய வாழ்க்கையிலையும் அநேக பாடுகள் உண்டு தேவன் நம்ம கொடுத்த அந்த கிருபையை அந்த அன்பை நாம் நேற்றைய காத்து கொள்ள வேண்டும் வருமானம் தரவில்லை என்று சொல்லி அவர்களோடு வாக்குவாதம் செய்து சண்டை போட்டு கொண்டிருப்பது நல்ல பழக்கம் அண்ட நாம் கிறிஸ்துவின் சிந்தையோடு அடுத்து நாம் காரியங்களை எடுத்து சொல்லலாம் அதுக்கு மேல கிருபை நடப்பதும் செயல்கள் நடப்பதும் கத்தோடைய கருத்து தான் இருக்கின்றது நம் அவர்களோடு வாக்குவாதம் பண்ணி பிரச்சனை பண்ணி நம்மால் வாங்கக்கூடும் ஆனால் அது நல்லதல்ல நாம் கிறிஸ்டின் சிந்தியோடு தான் செயல்படணும் தேவன் சொல்கின்றார் ஒரு கணத்தில் அடித்தால் இன்னொரு கணத்தை காட்டு என்று சொல்லி நமக்கு போராட்டம் வருகின்றது நந்தை வருகின்றது ஆவணம் வருகின்றது நம் ஜீவன் வண்ணம் பிரச்சனை வந்தாலும் நாம் கிறிஸ்துக்காக ஓடுகின்ற பொழுது கிறிஸ்து நம்மை காத்துக்கொள்ள இருக்கின்றார் நாம் இத்தனை மாதங்களாக சே சம்பளம் வாங்கலாம்னா இந்த சமூகம் நம்மளை பார்த்து சிரிக்கும் ஏளனமாய் பார்க்கும் அவதுராய் பேசும் அசிங்கமாக எண்ணும் ஆனாலும் என் தேவன் என்னோடு கூட இருக்கின்றார் இந்த வாஞ்சியோ நான் ஓடுகின்றேன் அதை கிடைக்க செய்வார் உதவி என்று நான் நம்புகின்றேன் ஆகவே கிறிஸ்துவை குறித்த ஒரு சிந்தையோடு நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் கிறிஸ்த சிந்தையோடு வாழ்கின்ற பொழுது இந்த வரும் அவமானங்கள் வரும் வெக்கங்கள் வரும் துன்பங்கள் வரும் துயரங்கள் வரும் எல்லாவற்றின் மத்தியிலும் கிறிஸ்துவ ஒரு பயத்தோடு நம் வாழ கற்றுக்கொள்கின்ற பொழுது அந்த இடத்திலே தேவன் அந்த நேரத்தை எப்படி நாம் ஹேண்டில் பண்ணி வாழணுமோ அவ்வளோ அழகாக வாழ செய்வார் ஆகவே கிறிஸ்துவ ஒரு பயன் நமக்குள்ளே காணப்பட வேண்டும் அப்படி பயந்து நாம் செயல்படுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற காலங்களை எப்படி பயன்படுத்தி வாழ வேண்டும் என்பதை தெய்வன் நமக்கு அழகாய் கற்றுக் கொடுப்பார் ஆகவே நீங்கள் தேவன்றத்தில் உங்களது வாழ்க்கையை ஒப்புக்கொடுங்கள் உங்கள் காலத்தை அவர் ப்ரோ எப்படி பிரயோஜனப்படுத்தணும்னு சொல்லி அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார் கட்டாமல் நீங்கள் ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்வில் சந்தேகம் இல்லை கத்ததாமே உங்கள் எல்லோரும் வாசிப்பாராக நம் சவிக்கலாம் அன்பு நிறைந்த ஆண்டவரே காலத்தை எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும் அந்த காலத்தில் நாங்கள் பாவம் செய்யாதபடி மத்தவங்களுக்கு நாங்கள் துரோகம் பண்ணாதபடி வதுவான பிள்ளைகளாக இருக்காதபடி அல்லது எந்த விதமான தீங்குக்கும் நாங்கள் இடம் கொடுக்காதபடி நாங்கள் யாருக்கிட்டையும் போய் பராமரி சண்டை தச்சு இல்லாமல் உண்மையினோடு கிருஷ்ணனுடைய அன்போடு வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தபடியாக நாங்கள் நன்றி செட்டிக்கிறோம் சுவாமி கத்தாவை உங்களுடைய ஆவின் கணிகளை எங்களை பொறுத்தக்காக நன்றி அது மாத்திரமல்ல காலத்தை பிரச்சின கொள்ள உண்மை கொடுத்த ஒரு பயம் உண்மை கொடுத்த ஒரு துதி எப்போதுமே எங்கள் நாவிலே காணப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் நன்றி செட்டுகிறோம் ஆண்டே நாங்கள் இந்த காலத்தில் நீதியோடு நியாயத்தோடு சமூகத்தை செழித்து வாழ உதவி செய்யும் எங்களுக்கு தடைப்பட்ட வாசல் திறக்க உதவி செய்யும் எங்களுக்கு குறிப்பிட்ட காரியங்கள் நிறைவாகி உதவி செய்யும் எங்களுக்கு கற்பத்திற்கான கொடுத்து ஆசை வியாதிகள் கலைவனங்கள் பாடல்கள் எல்லாவற்றையும் நீங்கள் செய்து சம்பாதம் சந்தோஷத்தையும் கொடுத்து ஆசீர்வாதம் தகப்பண்ணி வருமானங்கள் வராத சூழ்நிலை இருக்கின்ற எங்கள் வாழ்க்கையிலே வருமானத்தை ஈட்டி கொடுத்து ஆசீர்வதிப்பிராக ஏற்ற நேரத்தில் நல்ல ஒரு கேமரா கம்ப்யூட்டர் வாங்க செய்து வாழ்வாதாரத்தை உற்றி நீங்கள் கொடுத்து நடத்தியவராக அது மாத்திரமல்ல உங்களுடைய கிருவேக்குள்ளாக நித்தமும் காத்திருக்கின்ற ஒரு அனுபவத்தை கொடுத்து நடத்துங்க இன்னும் இந்த ஈசு என்ற ஊழியம் செழித்து விளங்க உதவி செய்யும் தால் தாழ்வு பண்ணிக்கிறேன் இயேசு முடிஞ்சுக்கிற நினைப்பதாகவே ஆமீன் தொடர்ந்து ஜெவியங்கள் கட்டாயம் கிறிஸ்டமொழி அசைப்பார்கள் சந்தேகமில்லை கதை தாமே நம்ம எல்லோரும் அசைப்பாராக ஆமீன்